Hello guys, this is Aman. இந்த வீடியோல நாம ஒரு பொண்ணு அவங்க சின்ன வயசுல இருந்தே ரொம்ப ஆசையா நேசிச்ச அவங்களோட ட்ரீம் ஜாபை எப்படி அச்சீவ் பண்ணாங்கன்றத ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா அண்ட் காமெடியா சொன்ன ஒரு கதையை தான் பார்க்க போறோம். ஓப்பனிங் சீன்ல ஒரு குட்டி பொண்ணு சிட்டில ஏதோ ஒரு இடத்துல ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, ஆபத்துல இருக்கிற மக்களை நாம தான் காப்பாத்தணும்ன்ட்டு அவங்களோட பெட் டாகோட ஸ்பீடா ஒரு ஃபயர் ட்ரக்ல போயிட்டு இருக்காங்க. அப்படியே கட் பண்ணி அவங்க வீட்டுல பார்த்தா அவங்களோட இமேஜினேஷன்ல ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆனா எப்படி ரெஸ்கியூ பண்ணணும்ட்டு பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க பேரு ஜார்ஜியா நோலன் அண்ட் பின்னாடி இருக்கிறது அவங்களோட அப்பா ஷான் நோலன் அண்ட் அவங்களோட பெட் டாக் எம்பர். ஜார்ஜியாக்கு இருக்க ஒரே ஆசை அவங்க பெரிய பொண்ணு ஆயிட்ட பிறகு நியூயார்க் ஃபயர் டிபார்ட்மெண்ட்ல எப்படியாவது ஒரு ஃபயர் உமனா ஆயிடணுன்றது தான் ஒரு லைஃப் டைம் எய்மா டிசைட் பண்ணிட்டாங்க. அண்ட் அதுக்காக அவங்க சின்ன வயசுல இருந்தே பயங்கரமா பிராக்டிஸ் பண்றதும் அவங்க ரூம் ஃபுல்லா நிறைய பேரை ஃபயர்ல இருந்து காப்பாத்துற மாதிரி பிக்சர்ஸ்லாம் வரைஞ்சு வைக்கிறதும் அப்படின்ட்டு ரொம்ப ஆம்பிஷியஸா இருக்காங்க. அவங்க ஃபயர் உமனா ஆகணுன்றதுக்கு ஒரு பெரிய ரோல் மாடலா இருக்கிறது அவங்களோட அப்பா. ஏன்னா அவரை சிட்டிலேயே மக்கள் எல்லாரும் ஒரு பெரிய ஹீரோ மாதிரி பார்ப்பாங்க. அண்ட் அவர் தான் நியூயார்க் ஃபயர் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஜெனரல். பட் ஆனா அவருக்கு ஜார்ஜியா ஒரு ஃபயர் உமனா ஆகணுன்றதுல விருப்பமே கிடையாது. ஏன்னா அது ஒரு ஆபத்தான வேலை அண்ட் பசங்களுக்கு தான் அந்த வேலை சூட் ஆகும், பொண்ணுங்களுக்குலாம் அது செட் ஆகாதுன்ட்டு சொசைட்டில ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கு. அண்ட் அவரும் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த வேலையிலேருந்து ரிசைன் ஆயிடுறாரு. ஏன்னா ஜார்ஜியாவோட அம்மாவை ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட்ல இருந்து காப்பாற்ற முடியல, அதனால இவருக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா ஜார்ஜியாவை யாரும் பாத்துக்க முடியாதுன்ட்டு அவரும் ரிட்டையர்ட் ஆயிடுறாரு. அதனால எப்ப பார்த்தாலும் ஜார்ஜியா கிட்ட நீ வேற ஏதாவது எய்ம் சூஸ் பண்ணமா, இது செட் ஆகாதுன்ட்டு டிஸ்கரேஜ் பண்ற மாதிரியே பேசிட்டு இருப்பாரு. சின்ன வயசுலயே ஒரு கோல் வச்சு அதுலயே ஃபோக்கஸா போகணும்ட்டு சொல்லி கொடுத்துட்டு இப்ப நீங்களே என்ன டிஸ்கரேஜ் பண்றீங்களே அப்பான்ட்டு கேக்குறாங்க. ஜார்ஜியா உனக்கு எப்படி சொல்லி நான் புரிய வைக்கிறதுமா, there is a rule, கேர்ள்ஸ்லாம் இந்த வேலை பார்க்க கூடாதுன்ட்டு ஒரு ரூலே இருக்குன்ட்டு சொல்லி சொல்றாரு. அதுக்கு ஜார்ஜியா யாருப்பா அந்த மாதிரி ரூல்லாம் போட்டா, அந்த ரூல்லாம் பிரேக் பண்ண முடியாதா, ஏன் என்னால பண்ண முடியாதுன்ட்டு கேக்குறாங்க. உன்னால பண்ண முடியாதுன்ட்டு கிடையாது ஜார்ஜியா, பட் ஆனா இந்த ரூலை பிரேக் பண்றதுக்கான அதிகாரம்லாம் நம்ம கிட்ட கிடையாது. நீ எய்மை மாத்தணுன்றதுக்காக தான் அப்பாவே அந்த ஜாபை ரிசைன் பண்ணிட்டு இப்ப டெய்லரா இருக்கேன், ஸோ பெட்டர் நீ ஒரு ஃபேஷன் டிசைனரா என் கூடவே இருந்துருன்ட்டு சொல்லி சொல்றாரு. ஆனா ஜார்ஜியா அவங்க ட்ரீமை கிவ் அப் பண்ண ரெடியா இல்ல. சரி அதனால அவங்க அப்பா இவ்வளோ ஃபீல் பண்றாருன்ட்டு அவர்கிட்ட ஓகே சொல்லிட்டு அவருக்கு தெரியாம டெய்லி நைட் அவர் தூங்கிட்ட பிறகு மாடியில வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே ஒரு டென் இயர்ஸ் போயிடுச்சு. ஸோ ஆஃப்டர் டென் இயர்ஸ் சிட்டில ஒரு பயங்கரமான ஃபிளாஷ் நியூஸ் போயிட்டு இருக்கு. என்னன்னா சிட்டில இருக்கிற எல்லா தியேட்டர்லயுமே ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகுது அண்ட் அங்க ரெஸ்கியூ பண்ண போற ஃபயர்மேன் எல்லாமே மர்மமான முறையில காணாம போயிடுறாங்க. கட் பண்ணா இங்க பெரிய பொண்ணான ஜார்ஜியா அவங்க அப்பாக்கு டெய்லரிங்ல ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அன்னைக்கு காலையில அவங்க நியூஸ் பேப்பர்ல இந்த காணாம போன ஃபயர்மேனோட நியூஸை பத்தி படிக்கிறாங்க. அப்போ ஜார்ஜியா அவங்க அப்பா கிட்ட நீங்க திரும்பி இவங்களெல்லாம் காப்பாத்துறதுக்காக போவீங்களா போக மாட்டீங்களாப்பான்ட்டு கேக்குறாங்க. எனக்கு அதை விட ஒரு பெரிய பொறுப்பு உன்னை பாத்துக்கிறதுல இருக்குமா, சோ திரும்ப I am not going back to தேர்ன்ட்டு சொல்லி சொல்றாரு. கட் பண்ணா அன்னைக்கு நைட்டு ஜார்ஜியா கொஞ்சம் எக்ஸைட்டடா மாடிக்கு போயிட்டு ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அண்ட் எஸ், அவங்க இந்த பத்து வருஷமாவும் அவங்க அப்பா தூங்கிட்ட பிறகு டெய்லி மாடியில வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்போ அன்னைக்கு அந்த மிட் நைட்ல அவங்க அப்பாவை பார்க்கறதுக்காக சிட்டியோட மேயர் சீக்ரெட்டா வராரு. ஆக்சுவலா இவங்க ரெண்டு பேருமே ஓல்டு ஃப்ரெண்ட்ஸ். பொண்ணு வீட்டுல தூங்கிட்டு இருக்கான்ட்டு சொல்லிட்டு மேயர் கூட வெளியவே நின்று பேசிட்டு இருக்காரு. ஆனா ஜார்ஜியா அவங்களுக்கு தெரியாம கீழே வந்து காருக்கு அடியில ஒளிஞ்சு அவங்க என்ன பேசுறாங்கன்ட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப அந்த மேயர் சிட்டில நடக்கிற இந்த ஃபயர்மேனோட டிசப்பியரன்ஸை பத்தி சொல்லி, இப்ப நம்ம சிட்டில ஒரு ஃபயர்மேனுமே கிடையாது, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, சோ உன்கிட்ட ஹெல்ப் கேட்கறதுக்காக தான் வந்தேன், நீ இந்த கேஸ் எடுத்து டீல் பண்றியான்ட்டு சொல்லி கேக்குறாரு. ஆனா ஷான் அதுக்கு ஒத்துக்காம எனக்கு என் பொண்ணு தான் முக்கியம்ட்டு வீட்டுக்குள்ள போறாரு. அப்ப அந்த மேயர், உன் பொண்ணுக்கே ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகி அவங்கள காப்பாத்துறதுக்கு ஒரு ஃபயர்மேனுமே இல்லைன்னா என்ன பண்ணுவ நீ, செல்ஃபிஷா யோசிக்காத ஷான், நம்ம மக்களுக்காக யோசின்ட்டு சொல்லி சொல்றாரு. மக்களுக்காகன்னு சொல்லிட்டோன்னு மனசு மாறுற ஷான், சரி ஓகே, எனக்கு ட்ரக்கு ஸ்பீடா ஓட்டுற ஒரு டிரைவரும் அண்ட் ஒரு பிசிசிஸ்டும் வேணும், டன், காலையில பத்து மணிக்கு ஆஃபீஸ்க்கு வந்துரு, ரெண்டு பேரும் உனக்கு ரெடியா இருப்பாங்கன்ட்டு சொல்லிட்டு மேயர் அங்கிருந்து கிளம்புறாரு. இதையெல்லாம் கேட்டுட்டு இருக்க ஜார்ஜியா இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எப்படியாவது பயன்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. காலையில ஜார்ஜியோட அப்பா டெய்லரிங்ல மாடர்ன் ஃபேஷனை பத்தி ஒரு கிளாஸ் இருக்குமா, நான் அதை போய் அட்டன் பண்ணிட்டு வந்துடுறேன், நீ வீட்லயே பத்திரமா இருன்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அண்ட் நைட்டு ஃபுல்லா இந்த வாய்ப்பை எப்படியாவது யூஸ் பண்ணிக்கணும்னு யோசிச்ச ஜார்ஜியா மாறு வேஷத்துல ஒரு பையன் மாதிரி போலாமன்ட்டு பையனா ரெடியாகி அவங்க அப்பா ஆஃபீஸ் போறதுக்கு முன்னாடியே இவங்க முன்னாடி போறாங்க. ஆஃபீஸ் உள்ள போற ஜார்ஜியா பயங்கர ஹாப்பியா ஃபீல் பண்றாங்க. ஏன்னா அவங்க சின்ன வயசுல இருந்தே கனவா கண்டுட்டு இருந்த பிளேஸை ஃபர்ஸ்ட் டைம் நேர்ல பாக்குறாங்க. கட் பண்ண அடுத்த ஷாட்ல அந்த மேயர் ரிகார்டோன்ற ஒரு பிசிசிஸ்டையும் ஜின்ன்ற ஒரு டிரைவரையும் ஷானுக்கு இன்ட்ரடியூஸ் பண்றாரு. அப்போ ஷான், நான் ரெண்டு பேர் தானே கேட்டேன், யார் இங்க மூணாவதா ஒரு பையன் நின்னுட்டு இருக்கான்ட்டு ஜார்ஜியாவை பார்த்து கேக்குறாரு. அப்போ ஜார்ஜியா, என்னோட பேர் ஜோ, நான் ஒரு ட்ரைனிங் ஃபயர்மேன், என்னையும் இந்த டீம்ல சேர்த்துக்கங்க, நான் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருப்பேன்ட்டு கெஞ்சாத குறையா கேக்குறாங்க. அப்போ மேயர், இது ஒரு ஆபத்தான மிஷின்ட்டு நிறைய பேர் வராத சமயத்துல யாரோ ஒரு பையன் அவனா வந்திருக்கான், யூஸ் பண்ணிக்கோ ஷான்ட்டு சொல்லி சொல்றாரு. அப்ப அங்க ஒரு ஃபயர் அலார்ம் அடிக்குது. ஜெனரல் உடனே டீம் ரெஸ்கியூக்கு கிளம்பலாமான்னு சொல்லிட்டு ட்ரக்ல எல்லாரும் ஸ்பீடா அந்த ஸ்பாட்டுக்கு போறாங்க. ஸ்பாட்ல அந்த ஆர்சனிஸ்ட் தீ வச்சுட்டு காணாம போயிட்டான். ஆர்சனிஸ்ட்னா தீ வைக்கிறவங்க. சோ அவன் காணாம போயிட்டதால நம்ம இந்த மிஷின்ல அவனை பிடிக்க முடியாது. சோ நம்மளோட பிளான் இந்த நெருப்பையும் இந்த புகையையும் ஃபுல்லா நம்ம அணைச்சிட்ட பிறகுதான் உள்ள போயிட்டு ஏதாவது க்ளூ கிடைக்குதான்ட்டு செக் பண்ணணும்னு சொல்லிட்டு ஜோவும் ஷானும் மேல லேடர்ல தண்ணி எடுத்துட்டு போயிட்டு ஸ்மோக்கை அணைக்கிறாங்க. அப்போ இந்த டிரைவர் ஜின்னு திடீர்னு லேடர் பட்டன் மேல மயக்கம் போட்டு விழுந்துடுறான். லேடர் கண்ட்ரோல இழந்து அந்த பில்டிங் விண்டோல உடைச்சி ஷானும் ஜோவும் விண்டோக்குள்ள அந்த ஸ்மோக்குக்கு நடுவுல விழுந்துடுறாங்க. அப்ப கொஞ்சம் ஆர்வமா இருக்கிற ஜார்ஜியா உள்ள போய் ஏதாவது க்ளூ கிடைக்குதா பார்க்கலாம்ட்டு போறாங்க. ஆனா ஷான் தடுக்கிறாரு. இங்க பாரு ஜோ, இந்த புகையில தான் நம்ம ஆளுங்களாம் காணாம போயிருக்காங்க, சோ நம்ம வெளியே எப்படி போறது மட்டும் தான் பார்க்கணும்ட்டு சொல்றாரு. ஆனா அவர் பேச்ச கேட்காத ஜார்ஜியா எனக்கு அங்க யாரோ தெரியறாங்கன்ட்டு ஓடி போய் அது யாருன்ட்டு பார்க்க போறாங்க. அங்க பார்த்தா அந்த ஆர்சனிஸ்ட், அதாவது அந்த தீ வைக்கிறவன், ஸ்மோக்குக்கு நடுவுல ஒரு பேய் மாதிரி வந்து ஜார்ஜியா மேல கிறிஸ்டல் பால் மாதிரி இருக்கிற ஒன்னை தூக்கி போடுறான். சொல் பேச்சை கேட்காம உள்ள போன ஜோவை ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் எடுத்துட்டு வந்து அந்த ஆர்சனிஸ்ட் மேல அடிச்சுட்டு ஜோவை காப்பாத்திட்டு வெளியே வந்துடுறாரு ஷான். வெளியே இந்த மூணு பேருக்குமே சமத்திட்டு டென்ஷனான இந்த டிரைவர் சின்ன பையன் மயக்கம் போட்டு விழுந்துடுறான். அந்த பிசிஸ்ட் சரியான பயந்தாங்கோலியா இருக்கிறான், ஒரு சாம்பிளுமே எடுக்கல. அண்ட் ஜோ ஆர்டரை டிசோபே பண்றான். டீம் இப்படி இருந்தோம்னா நம்மளால எதுவும் பண்ண முடியாது, கோஆபரேட் பண்ணுங்க, டீமா ஒர்க் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஸ்மோக் ஃபுல்லா அணைஞ்சிட்ட பிறகு அந்த தியேட்டருக்குள்ள போயிட்டு ஏதாவது க்ளூ கிடைக்குதான்ட்டு பாக்குறாங்க. அப்ப ஜோ ஸ்டேஜுக்கு சென்டர்ல இருந்து வர ஒரு ஸ்பார்க்கை காட்டி அங்க இருந்து தான் ஃபயர் வந்திருக்கும்ட்டு நான் கெஸ் பண்றேன், வாங்க அங்க போய் பார்க்கலாம்ன்ட்டு ஷான் அங்க கூட்டிட்டு போறாங்க. அங்க இருந்து அனலைஸ் பண்ற ஷான், சோ அப்ப இங்க இருந்து பார்க்கும்போது நெருப்பு வரல, இந்த ஸ்மோக் மட்டும் தான் வருது, எப்படி அவன் ஃபயர் இல்லாம ஸ்மோக் மட்டும் வர வைக்கிறான்ட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. அப்ப ஜோ அவங்களுக்கு கிடைச்ச அந்த கிறிஸ்டல் பாலை தராங்க. இதுல இருந்து ஏதாவது கெமிக்கல் ரியாக்ஷன் நடந்து ஸ்மோக் வரலாம் இல்லையான்ட்டு சொல்லி சொல்றாங்க. ஷான் குட் ஜாப் ஜோ, இன்னைக்கு டியூட்டி முடிஞ்சிருச்சு, வீட்டுக்கு போ, நாளைக்கு பார்க்கலாம்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. ஜோவா இருக்கிற ஜார்ஜியாக்கு அடாடா இவர் போறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு போகணுமேன்ட்டு அறக்க பறக்க ஓடுறாங்க. எப்படியோ ஒரு வழியா அவங்க அப்பா வர்றதுக்கு முன்னாடி இவங்க உள்ள வந்து சமாளிச்சிடுறாங்க. அப்படியே கட் பண்ணா அன்னைக்கு நைட் அந்த ஆர்சனிஸ்ட் இங்க காணாம போன ஃபயர்மேன் எல்லாருமே ஹிப்னோடைஸ் பண்ணி ஒரு சப்வேல ஒளிச்சு வச்சிருக்கான். அடுத்த நாள் காலையில ஜார்ஜியோட அப்பா நான் டெய்லரிங் கிளாஸ் போயிட்டு வரமா, பத்திரமா வீட்லயே இருன்ட்டு சொல்லிட்டு கிளம்புறாரு. ஜார்ஜியாவும் ஜார்ஜியாவும் சமத்தா வீட்லயே இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க. உடனே அவர் கிளம்பிட்ட பிறகு இன்னைக்கும் அவர் வரதுக்கு முன்னாடி ஆபீஸ் போயிடுறாங்க. இங்க ஆபீஸ்ல இவங்க மூணு பேரும் நேத்து திட்டு வாங்கினதால இன்னைக்கு ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ணணும்ட்டு இவர் வரதுக்கு முன்னாடியே நிறைய ஒர்க் பண்ணி வைக்கிறாங்க. பிசிசிஸ்ட் அந்த கிறிஸ்டல்ல இருந்து ஏதாவது கிடைக்குதான்ட்டு டெஸ்ட் பண்றாரு. ஜோவா போயிருக்க ஜார்ஜியாவும் இப்போ சிட்டில இருக்கிறது ஒரே ஒரு தியேட்டர் தான், அண்ட் ஆர்சனிஸ்ட் அட்டாக் பண்றதா இருந்தா அந்த தியேட்டர் தான் அட்டாக் பண்ணுவான்ட்டு அதுல ப்ரிகாஷனா நம்ம ஆளுங்க எல்லாரையும் போட்டாச்சுன்ட்டு சொல்லி சொல்றாங்க. அண்ட் ஜின் டென்ஷன் ஆனா தூங்காம இருக்கிறதுக்கு ட்ரக்ல ஏதோ ஒரு டிவைஸ் செட் பண்ணிருக்கிறதாவும் சொல்றாங்க. இதெல்லாம் பாக்குற ஷான் டீம் அப்ரிஷியேட் பண்றாரு. அண்ட் ஸ்பெஷலா ஜோவை you are leading from ஃப்ரண்ட்னு சொல்றாரு. அதை கேட்டு ஜோ ஐ மீன் ஜார்ஜியாவா ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றாங்க. கட் பண்ண அடுத்த சீன்ல இவங்களும் தியேட்டருக்கு முன்னாடியே போயிட்டு ஏதாவது க்ளூ கிடைக்குதான்னு செக் பண்ணலாம்ட்டு போறாங்க. அப்ப அங்க ஒரு சிங்கர் ஸ்டேஜ்ல யாருமே இல்லைனாலுமே என்னால பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாம இருக்க முடியாதுன்ட்டு ஸ்டேஜ்ல ரோ போட்டு கட்டி டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அப்ப ஷான் நான் போயிட்டு அந்த சிங்கர் கிட்ட பேசுறேன், நீ அவங்களோட ஹெல்ப்பர் கிட்ட பேசி ஏதாவது க்ளூ கிடைக்குதான்ட்டு பாருன்ட்டு ஜோவை அனுப்புறாரு. அந்த ஹெல்ப்பர் பொண்ணு பேரு பாலின். அவ ஜோவை பார்த்து நான் உங்களை நியூஸ் பேப்பர்ல பார்த்தேன், நீங்க ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கீங்க, ஜோ ஜார்ஜியான்ட்டு தெரியாம ஃபிளர்ட் ஆகிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ரோப் ஆப்ரேட் பண்ற மிஷினை ஓவரா சுத்தி அந்த ஆர்டிஸ்டை கீழே விழ வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ஜோவும் பாலினும் பேசிட்டு இருக்கும்போது பாலின் ரொம்ப எமோஷனலா டிமோட்டிவேட் ஆன மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஒரு செல்ஃப் பிலீஃபே இல்லாம லைக் அவங்க இருபது வருஷமா இந்த இண்டஸ்ட்ரியில இருக்காங்களாம், ஒரு தடவையாவது ஸ்டேஜ்ல பெர்ஃபார்ம் பண்ணணும்ட்டு ஆசை, பட் இது வரைக்கும் நடக்கல, ட்ரை பண்ண எல்லா இடத்துலயும் ரிஜெக்ஷன், என் லைஃபே வேஸ்டா போயிட்டு இருக்குன்ட்டு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு ஜோ அப்படி நினைக்காத, இது இல்லைன்னா நீ வேற ஏதாவது பண்ணலாம், don't give up, நீ எதுல பெஸ்ட்டோ அதை கண்டுபிடிச்சி அதுல பண்ணுன்ட்டு ஜோ சொல்றாரு. அதை கேட்கிற பாலின் உனக்கு என்னப்பா நீ பையன் ஈஸியா சொல்லிடுவ, நான் பொண்ணா புரண்டேன், என்ன பண்றது, எல்லாம் தலைவிதி அனுபவிச்சு தானே ஆகணுன்றாங்க. அப்போ ஜோ உண்மையை சொல்றாங்க, இந்த மாதிரி நான் பையன் கிடையாது, நானும் பொண்ணு தான் பாலின், நீ ஒரு விஷயம் பண்ணோம்னா அதை இந்த உலகத்துக்கு ப்ரூவ் பண்ணி காட்டணும், அப்பதான் ஒத்துப்பாங்க.
நம்மளே ஏன் ப்ரூவ் பண்ணணும்னு நினைச்சிட்டோம்னா நமக்கு அடுத்து வரவங்களுக்கு யாரும் ஒரு எக்ஸாம்பிளா இருக்க மாட்டாங்க. ஸோ உனக்கு என்ன பிடிக்குதோ அதை போய் பண்ண ஆரம்பி பாலின்ட்டு ஜார்ஜியா சொல்றாங்க. அதை கேட்டு ரொம்ப இன்ஸ்பயர் ஆகிற பாலின் thanks ஜார்ஜியான்னு சொல்லிட்டு அங்க வந்து கிளம்புறாங்க. கட் பண்ணா எங்க ஃபயர் ஆஃபீஸ்ல ரிகார்டோ அந்த கிறிஸ்டல்ல இருந்து எப்படி ஸ்மோக் வருதுன்ட்டு கண்டுபிடிச்சிட்டான். ஆக்சுவலா டிராமால மியூசிக் பிளே ஆகும்போது அந்த கிறிஸ்டல்ல இருந்து ஸ்மோக் வருது. அந்த ஸ்மோக்னால அங்க சரௌண்டிங்ஸ்ல இருக்கிற எல்லாருமே ஒரு ஹிப்னோடைஸ்ல மயங்கிடுறாங்க. அந்த ஸ்மோக்கை பார்க்காம அது மேல தண்ணி ஊத்தி அணைச்சா அந்த எஃபெக்ட் ஸ்டாப் ஆயிடுது. அதனால இந்த எஃபெக்டை எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு கண்டுபிடிச்சதால தைரியமா தியேட்டருக்கு போயிட்டு அவனை பிடிச்சிடலாம்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ பாலின் தியேட்டர்ல இருந்து வெளியே வந்து ஜார்ஜியா கிட்ட, நீ சொன்னதுதான் கரெக்ட் ஜார்ஜியா, நான் இது எல்லாத்தையும் விட்டுட்டு எனக்கு பிடிச்ச வேலையை தான் பண்ண போறேன்ட்டு என் திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு நான் நேட்டிவ்க்கே கிளம்ப போறேன், ஒன் செகண்ட் thanks ஜார்ஜியான்ட்டு சொல்லி சொல்றாங்க. அப்போ அங்க சடனா ஃபயர் இல்லாம அடிக்குது. அப்போ தியேட்டருக்குள்ள இருந்து ஒரு போலீஸ் ஓடி வந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரி நடக்கல, இந்த வாட்டி ஃபயர் ஸ்டேஜ் நடுவுல இருந்து வரல, எல்லா ஏரியாலும் இருந்து ஸ்பிளிட் ஆகி வருது, என்ன பண்றதுன்னே தெரியலன்ட்டு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட ஷான், இந்த வாட்டி நம்ம ஸ்மோக்குக்கு பயந்துட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது, டைரக்டா உள்ள போனாதான் அவனை பிடிக்க முடியும், வாங்க உள்ள போலாம்ட்டு உள்ள போறாங்க. அப்போ அங்க பாலின் ஒரு பள்ளத்துல கீழே விழுந்துடுறா. அவளை எவ்வளவோ காப்பாத்தலான்ட்டு ட்ரை பண்றா ஜார்ஜியா, பட் அவனால முடியல. பாலினை காப்பாற்ற முடியாதால அங்க ஜார்ஜியா ஸ்டெப்ஸ்ல உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப ஷான் அங்க வந்து சம்டைம்ஸ் it happens, இதே மாதிரி தான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்னால ரெண்டு பேரை காப்பாற்ற முடியாம போயிடுச்சு, அதை நினைச்சே நான் உடஞ்சு போய் உட்காந்து இருந்தேன்னா இந்நேரம் என்னால வேற எந்த வேலையும் பார்த்திருக்க முடியாது. So come on Joe, we have to move on to சொல்லி கூப்பிடுறாரு. அப்போ அங்க மேயர் வந்து அந்த ஆர்சனிஸ்ட் உங்களால பிடிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன், இப்ப அவன் ஃபயர் போடுறதுக்கு வேற தியேட்டரும் கிடையாது, இதுதான் லாஸ்ட், ஸோ இந்த கேஸை நான் போலீஸ்க்கு தந்துடலாம்ட்டு இருக்கேன்ட்டு சொல்லி சொல்றாரு. அந்த நேரத்துல ஜார்ஜியாவோட டாக் எம்பர் கீழே இருக்கிற சப்வேல இந்த காணாம போன ஃபயர்மேன்ஸ்லாம் இருக்கிறாங்கன்றத கண்டுபிடிச்சிச்சு. அண்ட் அங்க ஒரு சீக்ரெட் ஹிடன் ரூம் இருக்கு. அந்த ரூம் உள்ள போய் பார்த்தா அந்த ஆர்சனிஸ்ட் நாளைக்கு மதியம் பப்ளிக்கா எல்லாரையும் அட்டாக் பண்ணலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கான். ஸோ நாம இன்னைக்கே போனா அவனை பிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஜோ செம்ம எக்ஸைட்டடா சந்தோஷத்துல கத்துறாங்க. அதை பாக்குற Sean, I am really proud of you சன்னுட்டு சொல்லி சொல்றாரு. அவர் ஒரு ஜென்ரல் டேர்ம்ல வேலை பார்க்குற பையன் நம்ம பையன் மாதிரி நினைச்சு சொல்றாரு. அப்போ ஜார்ஜியா இதுதான் கரெக்டான சந்தர்ப்பம், இப்ப சொல்லிடலாம்ன்ட்டு, நான் ஜோ கிடையாதுப்பா, நான் தான் உங்க பொண்ணு ஜார்ஜியான்ட்டு மேக்கப் எல்லாத்தையும் கலைச்சிட்டு சொல்றாங்க. ஆனா ஷானுக்கு ரொம்ப கோவம், எவ்வளவு நாள் நீ என்னை ஏமாத்திட்டு இருந்திருக்கியா ஜார்ஜியான்ட்டு கத்துறாரு. அப்பா ஜோவா இருக்கும்போது நீங்களே நான் குட் ஃபயர்மேன்ட்டு சொல்லி சொன்னீங்க, இப்ப நான் ஜார்ஜியாவா மாறிட்ட பிறகு அதுவும் மாறிடுமா என்ன, இதுல என்னப்பா நியாயம்ன்ட்டு கேக்குறாங்க. இனிமேலும் உன்கிட்ட உண்மையை மறைச்சிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது, நான் உன்னோட அப்பா கிடையாது ஜார்ஜியா, இருபது வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு பேரும் என்னால காப்பாற்ற முடியலன்னு சொன்னான்ல, அவங்களோட பொண்ணு தான் நீ, அந்த ஃபயர் ஆக்சிடென்ட்ல உன்னை காப்பாத்திட்டு அவங்க ரெண்டு பேரும் உயிரை விட்டுட்டாங்க, அப்ப நான் அவங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணேன் என்ன ஆனாலும் உன்னை நான் பாதுகாப்பா பாத்துக்கிறேன்ட்டு, சோ எனக்கு இதை தவிர வேற வழி தெரியலமான்ட்டு சொல்லி சொல்றாரு. அந்த சமயத்துல அந்த ஆர்சனிஸ்ட் அங்க உள்ள வரான். உள்ள வந்து இவங்க அப்பாவை ஹிப்னோடைஸ் பண்ணிட்டு அவன் யாருன்ட்டு மாஸ்க கழட்டி ஜார்ஜியா காட்டுறான். அண்ட் அது யாருன்னு பார்த்தா பாலின். பாலின் தான் இருபது வருஷமா அவளுக்கு ஸ்டேஜ்ல பெர்ஃபார்ம் பண்ண ஆப்பர்ச்சுனிட்டி தராதனால பிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரியில பிஹெச்டி படிச்சுட்டு இந்த ஒரு சயின்டிபிக் மெத்தட்ல சிட்டியை அட்டாக் பண்ணியிருக்கா. அண்ட் அப்ப அவ கேக்குறா, இந்த மாதிரி பொண்ணுங்க நமக்கு பிடிச்ச விஷயத்த பண்றதுக்கு எதுக்கு இவங்க கிட்ட பெர்மிஷன் கேட்கணும், அண்ட் எதுக்கு இவங்களுக்கு நம்ம ப்ரூவ் பண்ணணும், அப்படி ப்ரூவ் பண்ணணும்னு நினைச்சோம்னா நம்ம லைஃப் ஃபுல்லா அப்படியே வெயிட் பண்ணிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்படிலாம் இனிமே பண்ண தேவையில்லவா, நம்ம இந்த சிட்டியை அழிச்சிட்டு புதுசா ஒரு லைஃப் ஆரம்பிக்கலாம்ன்ட்டு. உன்னோட அப்பாவும் அந்த கும்பல்ல ஒருத்தவங்க தான், ஸோ ரொம்ப ஃபீல் பண்ணாத, வா நம்ம புது வாழ்க்கை ஆரம்பிக்கலாம்ன்ட்டு கூப்பிடுறாங்க. பட் ஆனா ஜார்ஜியா, நோ பாலின், நீ பண்றது எனக்கு என்னமோ தப்புன்னு தோணுது, எனக்கு இன்னமும் நம்பிக்கை இருக்கு, என்னால ஃபர்ஸ்ட் ஃபயர் உமனா ஆக முடியும்ன்ட்டு. எல்லா ஆண்களுமே ஆணவத்தினால அந்த மாதிரிலாம் சொல்லல, அவங்க நம்ம மேல வச்சிருக்க அன்புக்காகவும் தான் தடுக்கிறாங்களே தவிர அதுல ஒரு ஆண் ஆதிக்கம் கிடையாதுன்ட்டு நான் நினைக்கிறேன். அண்ட் அது எல்லாத்தையும் தாண்டி எனக்கு என் மேல முழுமையா நம்பிக்கை இருக்கு, நான் இந்த விஷயத்துல சாதிப்பேன்ட்டு. ஸோ நீ எடுத்திருக்க முடிவு தப்பு பாலின், நீ மாறுன்ட்டு சொல்லி ஜார்ஜியா சொல்றாங்க. ஆனா பாலின் அதை கேட்காம ஜார்ஜியாவும் அங்கேயே தள்ளி விட்டுட்டு சிட்டில எல்லாரையும் அட்டாக் பண்றதுக்காக மேல போயிடுறாங்க. உடனே ஜார்ஜியா ஓடி போய் அவங்க அப்பாவை காப்பாத்திட்டு, அப்பா நம்ம சிட்டி டேஞ்சர்ல இருக்கு, ஏந்திருங்க, நீங்க தான் காப்பாத்தணும், எழுந்துருங்கன்னு சொல்லிட்டு கத்தி அவரை எழுப்புறாங்க. மயக்கத்துல இருந்து எழுந்துக்கிற அவங்க அப்பா, நான் இங்க கீழே இருக்கிற மத்த ஃபயர்மேன்ஸை காப்பாத்துறேன் ஜார்ஜியா, நீ போய் சிட்டியை காப்பாத்துன்ட்டு அனுப்புறாரு. அப்போ ஜார்ஜியா, அப்பா நீங்க யோசிச்சு தான் சொல்றீங்களா, என்னால முடியுமான்ட்டு சொல்லி கேக்குறாங்க. உன்னால முடியும்ன்ட்டு நான் யோசிக்காம சொல்றேமா, தைரியமா போய் சிட்டியை காப்பாத்துன்ட்டு அனுப்பிச்சு வைக்கிறாரு. ஜோவை ஜார்ஜியாவா பாக்குற ஜின்னும் ரிக்கார்டோவுக்கும் சம ஷாக்கு. அட இவ்வளோ நாள் நம்ம டீம்ல ஒரு பொண்ணு தான் இருந்திருக்காளான்ட்டு. ஜார்ஜியா, ஏன் உங்க டீம்ல பொண்ணு இருந்தா ஒர்க் பண்ண மாட்டீங்களா, வாங்க சீக்கிரமா நம்ம சிட்டியை காப்பாத்தணும்ன்ட்டு பாலின் போயிருக்க இடத்துக்கு போறாங்க. அங்க பாலின் ஆல்மோஸ்ட் அந்த கிறிஸ்டல் பாலை சிட்டில இருக்கிற எல்லா இடத்துக்கும் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு அந்த மியூசிக்கை ப்ளே பண்ண ஆரம்பிக்க போறா. அதை பாக்குற ஜார்ஜியா எப்படியாவது அவளை தடுக்கணும்ன்ட்டு அங்க இருக்கிற எலக்ட்ரிசிட்டியை கட் பண்ணிடுறாங்க. அதுல கடுப்பாகிற பாலின் ஜார்ஜியாவை அட்டாக் பண்ணி அந்த பில்டிங்ல இருந்து தள்ளி விட்டுறா. ஆனா ஜார்ஜியா ஒரு ரோப்பை பிடிச்சி பேலன்ஸ் பண்ணிக்கிறாங்க. அப்போ பாலின் ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துடுறா. ஜார்ஜியாவோட பிரைமரி கோலே மக்களை ஆபத்துல இருந்து காப்பாத்தணும், கெட்டவங்களா இருந்தாலும் அவங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு சான்ஸ் ஆவது தரணும்ட்டு பாலினையும் காப்பாத்திடுறாங்க. கட் பண்ணா அடுத்த நாள் சிட்டியை காப்பாத்தினதுக்காக ஜார்ஜியாவுக்கு the first fire உமன்ன்ற ஒரு பேட்சை பிரசன்ட் பண்றாரு. அண்ட் அப்படியே படத்தையும் முடிக்கிறாங்க. I hope உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருக்கும்ட்டு நம்புறேன். இந்த மாதிரி நிறைய ஸ்டோரிஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Stay safe and take care. Bye for now. நான் உங்கள் அமான்.